வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் இறுங்கு பொடிக்க போயிருக்கோம் பாருங்கள். அந்த அக்கா கொஞ்சம் பிஸியாக இருந்தாங்க, அதனால் வந்து அவங்க மஞ்சள் பொடிச்சிட்டு இருந்தாங்க பாருங்கள். அடுத்து இறுங்கு, இது எங்கள் ஊரில் இறுங்கு, உங்கள் ஊரில் என்னன்னு சொல்லுவாங்கன்னு சொல்லுங்கள். நாங்கள் புட்டுக்கு யூஸ் பண்ணுவோம். அந்த அக்கா மல்லியில் வந்து கருவேப்பிலை போட்டு வறுத்து வச்சுருந்துருக்காங்க போல், அதை பொடிச்சிட்டு இருக்காங்க. என் பிள்ளைங்க சேனலில் தண்ணி வந்துட்டு இருந்து அதில் கல்லை தூக்கி போட்டு ஒரே விளையாட்டு தான். இந்த அக்கா அப்படியே வத்தலை பொடிச்சு எடுத்து மல்லியை பொடிச்சு எடுத்துட்டாங்க. அடுத்து வத்தலை போட்டு பொடிச்சு எடுத்தாங்க. இது எங்கள் ஊரில் இருக்க ஒரே காலேஜ், எந்த காலேஜ் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா ஒன்று கமெண்டில் சொல்லுங்கள். இது எங்கள் ஊர் ரப்பர் தோட்டம். அந்த அக்கா மிளகா பொடிச்சு எடுத்துட்டாங்க. இனி அதுக்கு பின்னாடி அவங்க வந்து ஒரு வார் மாற்றணும் பாருங்கள் மிஷினில், அதை வார் மாற்றிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து அரிசி பொடிக்கக்கூடிய மிஷின், அரிசி வறுத்து தரக்கூடியது. இது எவ்வளோ நாளானாலும் கெட்டு போகாது. இதில் வறுக்கக்கூடியது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா மணமும் இருக்கும். அப்படியே இறுங்கு பொடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். இறுங்கு அப்படியே பொடிச்சிட்டு இருக்காங்க. நான் பொடிச்சு வாங்கி நான் அப்படியே பொடிக்கேன் பாருங்க. அக்கா தான் பொடிச்சு தராங்க. அது பொடிச்சாச்சு, பேக் பண்ணி வாங்கிட்டு வந்தேன். இது சூடு ஆறுன பின்னாடி அரிப்பில் தட்டி அரிக்கணும் பாருங்க. நான் இப்போ தான் அரிப்பு வாங்கிட்டு வந்தேன். இதில் மூணு அரிப்பு இருக்கும் பாருங்க. ஒன்று வந்து ஆப்ப அரிப்பு, ஒன்று புட்டு அரிப்பு, ஒன்று வந்து பணியார அரிப்பு. அதில் அரிப்பில் அரித்து பேக் பண்ணி வச்சோன்னு சொன்னால் தேவைப்படும் போது புட்டை வச்சுக்கலாம். இந்த புட்டுக்கு வந்து கொஞ்சம் தேங்காய் எக்ஸ்ட்ரா தேவைப்படும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதில் உள்ள கப் அதில் உள்ள கப்பி எடுக்கக்கூடாது. புட்டு செய்த வீடியோ இன்னொரு நாள்.